உசிலம்பட்டியில் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் மற்றும் கடல் எண்ணெய் வழங்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாடு அரசு ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக விவசாயிகளிடமிருந்து தேங்காய் மற்றும் கடலை, எள் போன்றவற்றை கொள்முதல் செய்து தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் விநியோகம் செய்ய கோரி தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் பதினெட்டு மாவட்டங்களில் இருந்து விவசாயிகள் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில இணைச் செயலாளர் நேதாஜி தலைமையிலான விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மனிதர்களுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தவிர்த்து இயற்கையான எண்ணெய்களை நியாய விலை கடைகளில் வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி சாலையில் அமர்ந்து மறியல் செய்தனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை உசிலம்பட்டி டிஎஸ்பி நல்லு தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர்.
தடை செய், தடை செய் என்று சொல்லி போராட்டம், வழங்க கோரி போராட்டம், வழங்க கோரி போராட்டம். மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், போராட ஓய மாட்டோம். வருகிறேன், வருகிறேன். ரேஷன் கடையிலே தேங்காய் எண்ணெயையும் கடலை.